உலக உறவுகளோடு என்றும் அன்போடும் அக்கறையோடும் வாழ விரும்பும், வாழ்ந்தும் கொண்டிருக்கும் மனம் கொண்ட Golden Thoughts தங்கவேலின் வணக்கங்கள். நம்ம கடந்த பதிவில் ஈர்ப்பு விதி அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஈர்ப்பு விதின்றதே ஒரு கணக்கு சூத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த ஈர்ப்பு விதியோட ஒரு தொடர் விதி தான் இந்த தேடுதல் விதி. உதாரணமாக நாம் எஃப்எம் ரேடியோவில் சேனல் சர்ச் பண்ணும்போது என்ன செய்கிறோம்? அந்த ஃப்ரீக்குவென்சி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நாம் சரியாக நம்ம ரேடியோவில் செட் செய்கிறோம். நாம் அந்த ஒளிபரப்பை அதனால் கேட்க முடியுது. இதுவே இன்னும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? அந்த சேனல் பேண்ட் யூஸ் பண்ணி நாம் மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃப்ரீக்குவென்சியை பிடிச்சிருப்போம். இப்போ கூட நமக்கு தேவையான விஷயங்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும்னா நாம் அந்த ஃப்ரீக்குவென்சியை தேடணும். அந்த ஃப்ரீக்குவென்சியை தேடுறதுக்கு நாம் பயன்படுத்துறது தான் இந்த தேடல் விதி.
அந்த தேடல் விதினா என்னன்றதை நம்ம சேர்ந்து தேடலாமா? இந்த பிரபஞ்சத்தில் நாம் தேடுற ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும் அப்படின்றது தான் இந்த தேடல் விதி. நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னையே தேடுகிறது அப்படின்ற மௌலானா ரூமியோட தத்துவம் போல தான் நாம் தேடுற விஷயத்த கண்டிப்பாக நம்மளால் அடைய முடியுன்றது தான் உறுதி. ஆனால் அந்த தேடல் வெறும் தேடலாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது நம்மளால் அடைய முடியாது. நம்ம இலக்கு நோக்கிய ஒரு உன்னத தேடலாக இருந்தால் தான் அது சாத்தியமாகுது. அப்போதான் அது நமக்கானதை ஈர்க்க உதவி செய்யுது. அந்த தேடலில் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விதமான நிலையில், பலரும் பல விதமான நிலையில் இருப்பாங்க. சிலருக்கு ஏதோ ஒரு உன்னதமான தேடல் இருக்கும், அதை நோக்கி அவங்க முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கே அந்த தேடல் இருக்கும், நிறைய பேருக்கு அந்த தேடல் இல்லாமல் இருக்கும். நாம் எதுக்காக தேடணும், இருக்கிறது போதும், இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருப்போம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சே ஆகணும் அப்படின்ற தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் சாதாரணமாக இல்லைங்க. நான் சாகிறதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சே தீருவேன் அப்படின்ற ஒரு பெரிய தேடலாக இருக்கும். இந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்ற, அர்த்தமுள்ளதாக ஒரு மாற்ற நான் ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை சாதிச்சே தீருவேன் அப்படின்ற எண்ணங்களோட இருப்பாங்க. ஆனால் எதில் சாதிக்கிறது, எதை தேர்வு செஞ்சு சாதிக்கிறது அப்படின்றது பல வருஷமாக அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நாம் ஒரு உண்மையான உணர்வோடு ஒரு விஷயத்தை தேடும் பொழுது அதுவாகவே மாறிவிடுகிறோம். நாம் உண்மையான உணர்வோடு ஒரு விஷயத்தை தேடும் பொழுது அதுவாகவே மாறிவிடுகிறோம். தேடலில் உள்ள எல்லாரும் அதை அடையிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்றதான் பதில். அவங்கவுங்க தேடுற விஷயத்தை அடையிறதுக்கு வழி தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு தீர்வு தான் என்ன? ஒன்றை தேடும் அனைவரும் அதை அடைவதில்லை, ஆனால் ஒன்றை மட்டுமே தொடர்ந்து தேடுபவர்கள் அதை அடைந்து விடுகிறார்கள். தேடல் விதியை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தினா நீங்கள் தேடுற விஷயம் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் கிடைச்சே தீரும். அதுக்கு நாம் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் போதும்.
வாங்க, தேடல் விதிகளை ஒவ்வொரு படியாக நம்ம ஏறலாம். நம்பர் ஒன், முதல்ல உங்கள் தேடல் எது அப்படின்றத தெளிவாக கண்டுபிடிக்கணும். அந்த தேடல் உங்கள் லட்சியம் சார்ந்த தேடலா அல்லது ஒரு பொருளாதாரம் சார்ந்த தேடலா அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. நம்பர் டூ, ஒரு மிகப்பெரிய தேடலை உங்களுக்காக உருவாக்கணும். குட்டி குட்டி தேடலாக பல தேடல்கள் வச்சிங்கன்னா குழப்பம்தான் அதிகமாகும். ஆனால் ஒரு சரியான தேடலால் குட்டி குட்டி தேடல்கள் எல்லாம் தானாக உங்களுக்கு கிடைச்சிடும். உதாரணமாக கார், வீடு, பைக் அப்படின்னு தேடுறதுக்கு பதிலாக தொழிலதிபராக உங்கள் தேடலை தொடங்கினீங்கன்னா நீங்கள் தொழிலதிபர் ஆகும்போதே இந்த மற்ற தேவைகள் எல்லாமே உங்களால் ஈஸியாக அடைய முடியும். நம்பர் த்ரீ, நீங்கள் தேடுறது உங்களுக்கு உண்மையிலே தேவைப்படுதா அப்படின்றத ரொம்ப தெளிவாக சிந்திச்சு முடிவு செய்யுங்க. ஏன்னா தேடலை அடையிறதுக்கு முன்னரே நம்ம மனசு அலைபாயிர எண்ணங்களால் மாதம் ஒரு தேடலுக்கு மாறிட்டா வாழ்நாள் முழுவதும் எதையுமே நம்மளால் அடைய முடியாது. நம்பர் ஃபோர், உங்கள் தேடலை எங்கே தேடணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் தேடலை எங்கே தேடணும் அப்படின்றத பட்டியல் போட்டு வச்சுக்கோங்க, அதன்படி நீங்கள் தேடணும். நம்பர் ஃபைவ், உங்களோட தேடலோட பாதையில் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நேரம் பயணம் செய்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் தேடுறது உங்களை வந்து அடையும். நம்பர் சிக்ஸ், உங்கள் தேடலுக்காக குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துறதை விட உங்களுக்கு கிடைக்கிற எல்லா நேரத்தையும் உங்கள் தேடலுக்காக நீங்கள் செலவிடணும். அதனால தான் அனுபவமும் தகுதியும் பிரபஞ்ச பேராற்றலும் நமக்கு நிறைய பிரபஞ்ச பேராற்றலும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். நம்பர் செவன், எந்த நிலையிலையும் உங்கள் தேடல் உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்றத நீங்கள் உணரணும். நீங்கள் உயிரோடு இருப்பதா நீங்கள் நம்ப தேவையில்லை, அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். நாம் தேடுறத நாம் சரியாக அடைய வேணும்னா நாம் தேடுறதும் சரியானதாக இருக்க வேண்டும். நாம் தேடுவதை சரியாக அடைய வேண்டுமெனில் நாம் தேடுவதும் சரியானதாக இருக்க வேண்டும். ஈர்ப்பு விதியை பயன்படுத்திய பலரும் இன்னும் ஏன் அபரிமிதமான வளர்ச்சியை பெறலை அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஆமாம், அது சரிதான். ஆனால் அவங்க ஈர்ப்பு விதியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக செயல்படுத்தி வந்தாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டால் இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஈர்ப்பு விதியை எப்படி சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி செயல்படுத்த வேணுன்றது பெரிய கேள்வி. அடுத்து வரப்போகிற நம்ம காணொலியில் இந்த கேள்விக்கு சரியான தெளிவான அந்த ரகசியத்தை உங்களோட பகிர நான் காத்திருக்கிறேன். அது வரைக்கும் எப்பொழுதும் என்னோடு இணைந்திருக்கும் உலக உறவுகளுக்கு இந்த Golden Thoughts தங்கவேலின் நன்றிகள்.